Hi friends, welcome to Trendy Raha Collections. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பூண்டு குழம்பு. மழை பேஞ்சிட்டே இருக்குது இல்லைங்களா, இது செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மழை காலத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சுடு சாதம் இருந்தால் போதும்.
ஸோ ஒரு பேன் எடுத்துக்கோங்க, அதில் நல்லெண்ணெய்,
இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க, நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி பெருங்காயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு அரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கணும்.
மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள்.
வதங்குற வரைக்கும் வதங்கட்டும். இதில் என்னென்ன தூள் போடுறோன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டி நீங்கள் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அந்த வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள், 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். வெங்காயமும் பூண்டும் உரிச்சா போதும், அவ்வளோதான். வெங்காயம் பூண்டு உரிக்கும் போதே சைடில் ஒரு கொஞ்சமாக புளியை ஊற வச்சுருங்க. சுடு தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். ஸோ நான் புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணுறேன். புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ புளி தண்ணியை ஆட் பண்ணியாச்சு.
ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம்.
ஆட் பண்ணி
நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு மூடி வச்சுருங்க. இப்போது நான் கொஞ்சமாக வெல்லம் போடுறேன். வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க, வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெல்லம் போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா காரம், புளிப்பு எல்லாம் சூப்பராக இருக்கும். சுடு சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மழை காலத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
சூடான சாதத்துக்கு பூண்டு குழம்பு. இதுக்கு தொட்டுக்க வடகமோ அப்பளமோ இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை.
அவ்வளோதான். நம்ம குழம்பு ரெடி. பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக நம்ம பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான பூண்டு குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு You.
Thank you. Comment பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் அனுப்புங்க. Thank you. Thanks for வாட்சிங்.